விமானப்படையின் கம்பஹா நகரின் காட்சிகளை நேற்று பதிவு செய்திருந்தனர். கம்பஹா நகரின் பெரும்பகுதி நேற்று பிற்பகல் வேளையிலும் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தது. கடந்த காலங்களில் வெள்ளத்தில் மூழ்காத சில பகுதிகளும் இம்முறை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக கம்பகாவிற்கு நியூஸ் ஃபர்ஸ்ட் குழுவினர் சென்றபோது மக்கள் கூறினர். இன்று பகல் வேளையிலும் அநேகமான பகுதிகளில் நீர் வடிந்தோடியிருந்த போதிலும் சில வீதிகளில் நீர் நிரம்பியிருந்தது. நீர் வடிந்தோடியதின் பின்னர் மக்கள் தமது வீடுகளை சுத்தப்படுத்துவதை காண முடிந்தது.
බුලත් ටිකක් කාලා තමයි.
வெற்றிலை சாப்பிட்டே உயிர் வாழ்ந்தேன். நேற்றிலிருந்து உண்பதற்கும் குடிப்பதற்கும் எதுவும் இல்லை. இந்த மக்களுக்கு வாழ வழி இல்லை. 2-3 நாட்கள் மழை பெய்ததால் கம்பஹா முழுவதும் மூழ்குகின்றது. 2-3 நாட்கள் மழை பெய்தால் வீதிகளில் வெள்ளம் நிரம்புகின்றது. இரண்டு பக்கமும் வடிகான்கள் இல்லை.
கம்பஹா நகரிலிருந்து வடிந்தோடும் நீர் கொட்டுகொட குருகைவத்த பகுதியில் நிரம்பியதால் சுமார் 100 வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கலனுமுள்ள அம்பத்தலை பகுதிகளில் ஏற்பட்டிருந்த வெள்ளம் இன்று குறைவடைந்திருந்தது.
ගෙවල් වල දැන්.
பாலிந்தநுவர மோல்காவ பகுதியில் 5 பேரை கொண்ட ஒரு குடும்பம் வாழும் இந்த வீடு அண்மையில் வெள்ளத்தில் மூழ்கியது. மில்லத்தனிய பட்டகொட முல்கடகந்த பகுதியில் 72 வயதான ஒருவர் வெள்ளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். தனது மகளின் வீட்டுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போதே அவர் இந்த அனர்த்தத்தை எதிர்கொண்டார்.
ඔය ඇවිල්ලා ගියා. ඔළුවෙන් ගෙන්න ගන්න.
இதேவேளை ரத்தினபுரி மாவட்டத்தின் எஹலியகொட, தெற்கு கரந்தன ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவினால் பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதனிடையே வெள்ளம் வடிந்தோடும் நிலையில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
මල පහ ඒ වගේම මේ විස බීජ රාශියක් වතුරත් එක්ක මුසු වෙලා තියෙන්න පුළුවන්.
மலம் மற்றும் கிருமிகள் வெள்ள நீரில் கலந்து இருக்கலாம்.
ඒ වගේම තමයි මේ මදුරුවන්ගෙන් බෝවන රෝගාබාධ වැඩි වෙන්නට ඉඩකඩ තියෙනවා.
நுளம்பினாலும் அதிக நோய்கள் பரவ வாய்ப்புள்ளது.
ඒ නිසා ඩෙන්ගු රෝගය පිළිබඳව දැඩි අවධානයකින් ඉන්නට කටයුතු කරන්න ඕනේ.
அதனால் தான் டெங்கு காய்ச்சல் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த நீரில் எலியின் சிறுநீரில் கிருமிகள் கலந்திருக்கலாம்.
ඒත් එක්කම මේ වතුරේ මීයන්ගේ මුත්‍රාත් එක්ක විස බීජ එහෙම නැත්නම් මී උණ සදන විස බීජ මුසු වෙලා තියෙන්නට පුළුවන්.
எனவே எதிர்வரும் தினங்களில் எலிக்காய்ச்சல் பரவ வாய்ப்புள்ளது. எந்த சூழ்நிலையிலும் நீரில் நடமாட வேண்டாம்.
ඒ නිසා මී උණ රෝගය ඔබට ඇති වෙන්නට ඉදිරියේදී ඉඩකඩක් තියෙන්නට පුළුවන්.
இதுகுறித்து மருத்துவர்களை தொடர்பு கொண்டு முறையான சிகிச்சை பெறுமாறு குறிப்பிடுகின்றோம்.
ඒ නිසා කිසිදු අවස්ථාවක ජලයේ බහින්නට එපා.
சுவாச நோய்கள் பரவும் வாய்ப்புள்ளது.
ගම් වතුර බැහැලා ගියාට පස්සේ තමයි ඔබට රෝග ලක්ෂණ මතුවෙන්නට පටන් ගන්නෙ.
எனவே உங்களுக்கு இருமல், காய்ச்சல் அல்லது மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற சுவாச அறிகுறிகள் இருந்தால் அருகிலுள்ள வைத்தியரை நாடுங்கள்.
ඒ වගේම සමහර වෙලාවට සමෙහි ආසාදන ළඟම තිබෙන රෝහලට හෝ වෛද්‍ය කණ්ඩායම අමතන්නට අපි ඔබට මතක් කර දෙනවා.